சார் one second sir.
காலையில் நான் ரூமில் இருந்தேன், கதவு தட்டினாங்க, யார் என்னன்னு கேட்டேன்.
Sir one second sir. Sir.
சாலை பணியாளர்கள் நாங்கள் வந்திருக்கோம், உங்களை சந்திக்கிறோம்னாங்க. நான் சொன்ன மாதிரி சட்டமன்றத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் முன் அனுமதி யாரும் இன்னும் பெறலை அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், உங்கள்கிட்ட பார்த்து மனு கொடுக்குறதான வந்துருந்தான் சொன்னாங்க. என்ன மனுன்னு கேட்டேன். அப்போ அவங்க வந்து சாலை பணியாளர்களாக நாங்கள் பணியாற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாட்டுடைய சில நெடுஞ்சாலைகளை தனியார் நிறுவனத்துக்கு, அதாவது புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இது சம்மந்தமாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு நீ கொண்டு போய் அதை வந்து எங்களை போன்றவர்களுக்கு கிடைப்பதற்கு, எளிய மக்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க. சரிங்க, நான் பேசுகிறேங்க. நீங்கள் முன்கூட்டியே தந்திருந்தா கொஞ்சம் எளிதாக இருந்திருக்கும் பேசுகிறதுக்கு. இப்போ முன் அனுமதி இல்லாமல் திடீர்னு வந்து மனு கொடுக்குறீங்க. இருந்தாலும் நான் கவனத்தில் வச்சுக்கிறேன், முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொன்னால் அவ்வளோதான். வேறபடி வேறு ஒன்றும் பேசிக்கல சார். அதிகபட்சம்
சார், இந்த மாதிரி முன் அனுமதி இல்லாம இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்துவது அதை பத்தி
இல்லை, இது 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 நல்ல போக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம சட்டமன்ற உறுப்பினர் உள்ளே இருக்கிறோம், நாங்கள் அவைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது வேலையில் இருப்போம். திடீர்னு கதவை தட்டி ஒரு இவ்வளோ பேர் வரும்பொழுது நமக்கு ஷாக் ஆகிடும்ல, என்னமோ ஏதோ நாங்களும் ஃபீல் பண்ணுவோம். இருந்தாலும் முன் அனுமதி பெற்று முறையாக இது மாதிரி கோரிக்கை மனுக்கள் கொடுத்தாங்கன்னா அது நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னோன்னா பாருங்களேன், தேவையில்லாமல் அவங்க எல்லாரும் அரெஸ்ட் ஆகிட்டாங்க. எங்களுக்கும் ஷாக் ஆகிடுச்சு, என்ன அது திடீர்னு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்களே, கைதாகிட்டாங்களேன்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதனால் இது போன்ற நேரங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கக்கூடிய முழு உரிமை அனைத்து மக்களுக்கும் இருக்குது. ஆனால் முறையாக முன் அனுமதி வாங்கிட்டு ஒரு 3 பேர் இல்லை 5 பேர் வந்தாங்கன்னு சொன்னோம்னா அது எளிதாக இருக்கும். ஒரு பெருங்கூட்டமாக வருகின்ற போது அது எல்லாருக்குமே சங்கடங்களை உருவாக்கும் இல்லையா? அதனால் நாங்கள் என்ன சொன்னால், எங்களை போன்ற எம்எல்ஏக்களை
இல்லை சார், அதாவது ஏற்கனவே இவங்க பல கட்ட போராட்டங்கள் நடத்திருக்காங்க. ஏற்கனவே 2013ல இருந்து இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அரசு வந்து செவி சாய்க்கலன்ற பட்சத்தில் தான் நேரடியாக சட்டமன்ற அலுவலர் இது உங்க குடியிருப்புக்குள்ள வந்து அவங்க நேரடியாக மனு கொடுக்குறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னோம்னா, மனு கொடுக்க வரவங்க ஒரு 5 பேர் 4 பேர் வந்தால் பிரச்சனை இல்லை சார். ஒரு பெருங்கூட்டமாக வரும்போது காவல்துறை லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாக நினைக்கும். சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகத்துக்கு செல்லும் பொழுது, பணிகளுக்கு செல்லும்போது அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடங்கள் ஏற்படும். நாங்கள் யாரும் மனு கொடுக்க வேணாம்னு சொல்ல, தாராளமாக மனு கொடுங்க, அதுக்கு தான் ஓட்டு போட்டுறீங்க, எங்களுக்கு சம்பளம், அதனால தான் நாங்கள் சம்பளம்லாம் வாங்குகிறோம். ஒரு 5 பேரோட குழு வந்து எங்களை சந்திக்கலாம், முன் அனுமதி பெற்று எங்களோட பேசலாம், அதுதான் சரியாக இருக்கும். திடீர்னு வரும்போது உண்மையிலே நானே பதட்டம் அடைஞ்சிட்டேன், என்ன இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்களே, என்னமோ ஏதோ, ஏன்னா நமக்கு தெரியல, ஒரு அதிர்ச்சி இருக்க தானே செய்யும். அதனால் நான் கோரிக்கை என்னென்னா, எல்லாரும் வாங்க, எப்போ வேணாலும் வந்து மனு கொடுங்க, தவறே இல்லாத உங்கள் உரிமை. ஆனால் ஒரு 3 பேர் கொண்ட 5 பேர் குழுக்கள் முன் அனுமதி பெற்று வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் எளிதாக இருக்கும். நிச்சயமாக இந்த கொடுத்த மனுவின் மீது முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் எடுத்து சொல்லுவோம், அந்த உறுதி கொடுக்குறோம் சார்.
இது சட்டசபையில பேச போறீங்க.
சட்டசபையில் இன்றைக்கி நான் பேசுகிற வாய்ப்பை கேட்டிருக்கேன் சபாநாயகர்கிட்ட, நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். நேரம் இருந்தால் இதையும் நான் பேசுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் எடுத்து செல்வேன். நான் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னன்னா, எங்களை மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஒரு 3 பேர் 5 பேர் குழு வாங்க, முன் அனுமதி பெற்றுவாங்க. ஒரு பெரும் கூட்டத்தோடு வரும்பொழுது எங்களுக்கும் சங்கடம், காவல்துறை என்னமோ ஏதோ நினைக்கிறாங்க. இப்போ கைதாகி பாவம் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க, சங்கடமாக உருவாகுதுல.
தொகுதியில எளிதா பார்க்க முடியல, அதனாலதான் இங்க வர்றோம் அப்படின்னு.
அப்படியெல்லாம் இல்லை, தொகுதியில் அதெல்லாம் தவறான தகவல். தொகுதியில் எல்லா எம்எல்ஏக்களும் அலுவலகத்தில் உட்காந்து ஆட்களை போட்டு மனுக்களை பெற்று தான் கொண்டு இருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே என்கிட்ட வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி கூட தொடர்பு கொண்டாங்க தான். அதனால் அது தவறான தகவல்.
சார், அதை வந்து என்னட்ட கேட்கக்கூடாது. எங்களை வந்து சந்திக்க வந்திருக்காங்க, நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன், நான் தானே சொல்ல முடியும். நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, முன் அனுமதி பெற்றுவாங்க. ஒரு 3 பேர் 5 பேர் குழுவாக வாங்க, 100 பேர் 50 பேர் வரும்பொழுது அது என்னமோ பாருங்களேன். இப்போ காவல்துறையெலாம் வந்து இறங்கி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகுது. இது வந்து இதை தவிர்த்திருக்கலாம் இல்லையா? இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். மற்றபடியாக எங்களை சந்திப்பதில் எந்த தவறும் இல்லை. அந்த உரிமை முழுக்க முழுக்க அவங்களுக்கு உண்டு. அந்த உணர்வுகளையும் உரிமைகளையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் எடுத்துகிட்டு போவேன். நன்றி.